Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக தந்தை பெரியார் திராவிடர் கழகத்திலிருந்து ஈரோடு மாவட்ட செயலாளர் தோழர் குமரகுரு அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. தோழர் வணக்கம். தோழர் தோழர் உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் நியமனத்துல சமூக நீதி கடைபிடிக்கப்படுவதில்லை என்று சொல்லி ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு அவர்கள் இன்னைக்கு வந்துட்டு ஒரு புகார் சொல்லியிருக்காங்க. அது குறித்து உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்க தோழர்.
நானும் அதை அந்த காணொலியை பார்த்தேன். நான் அதுல அவங்க சொல்லி இருக்கிறது வந்து சுருக்கமாகவே சொல்லியிருக்காங்க. பார்ப்பான் நீதி சொல்லும் நாடு, கடும் புலிகள் வாழும் காடுன்னு தந்தை பெரியார் சொன்னதை மேற்கோள் காட்டி பேசியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னு கேட்டால் அந்த மாதிரி தான் இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா உச்ச நீதிமன்ற நீதிபதிகள்ல இதுவரையிலும் பாத்தீங்கன்னா தலைமை நீதியரசர்களா வந்து ஐம்பது நீதிபதிகள் இருந்திருக்காங்க. அந்த ஐம்பது நீதிபதிகள்ல முப்பத்தி நான்கு நீதிபதிகள் யாருன்னு கேட்டீங்கன்னா பார்ப்பனர்.
ம்.
உயர் சாதியார், பார்ப்பனர் அல்லாத உயர் சாதியினர் எத்தனை பேருன்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு பத்து பேர் இருக்காங்க. மத சிறுபான்மையினர்னு சொல்லக்கூடிய கிறிஸ்துவ ஆஹ் இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவங்க பாத்தீங்கன்னாக்கா அவங்க ஒரு நான்கு பேர். இந்த நான்கு பேர்ல பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில இருந்து போன ரெண்டு பேர் முதல்ல, இப்ப கிடையாது.
ம்.
இப்ப இந்த பத்து ஆண்டுகளாக ஆஹ் இவர்களுக்கெல்லாம் வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக ஆகக்கூடிய ஆஹ் சூழல் ஏற்படுது. இதுல எதனால இப்படி ஏற்படுது, என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னாங்கன்னாக்கா, மத்திய அரசு நியமித்திருக்கின்ற கொலிஜியம், அந்த கொலிஜியத்துல பாத்தீங்கன்னாக்கா ஐந்து நீதிபதிகள் கொண்ட குழு. ஐந்து நீதிபதிகள்ல மூன்று பேர் பார்ப்பனர். மூன்று பேர் பார்ப்பனர்களா இருக்கிற காரணத்தினால இங்க ஆர் எஸ் எஸ் சிந்தனை உடையவங்களோ அல்லது முழு சங்கியாக இருக்கக்கூடியவர்களோ அல்லது சங்கியாக காட்டிக்கொள்ளக்கூடியவர்கள் மட்டுமே அந்த நீதிமன்றத்திற்கு நீதிபதிகளாக போகக்கூடிய தகுதியை ஆட்டோமேட்டிக்கா பெற்றுறாங்க. இதுல இன்னும் நம்ம சொல்ல போனோம்னு பாத்தீங்கன்னாக்கா எஸ்சி நீதிபதியை பாத்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் அவருடைய தனிப்பட்ட உரிமையை பால் கொண்டு வரப்பட்ட வரதராசன் என்பவர் தான் முதல் நீதிபதி எஸ்சில.
ம், ம்.
எஸ்சில வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய முதல் நீதிபதியா போனவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இங்கிருந்து ஒரு எஸ்சில போனவர் திராவிட மாடலுடைய தலைநாயகன் டாக்டர் கலைஞருடைய பரிந்துரையால் போனவர் தான். அவருடைய தனிப்பட்ட அதிகாரத்தினால் கொண்டு செல்லப்பட்டவர் தான். இப்போ இதுல பாத்தீங்கன்னாக்கா சமூக நீதி எங்க இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இந்த தமிழ்நாட்டுல அப்படின்னு இல்லை, நீங்க தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னாக்கா அதிகமான பெரும்பாலான மக்கள் யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா எஸ்சி தான்.
ம்.
ஆனா எஸ்சில வந்து ஒரே ஒரு நீதிபதி தான் போயிருக்காங்க.
ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ், பழங்குடியினர், அவங்க ஒருத்தர் கூட இல்லை, அவங்க இதுவரை ஒருத்தர் கூட வரல.
பழங்குடியினர்.
அதுல பாத்தீங்கன்னாக்கா நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் இருக்கக்கூடிய பார்ப்பனர்களை முப்பத்தி நான்கு பேர் நீதிபதிகளாக அங்க இருந்திருக்காங்க.
ம்
அப்படிங்கிறது இங்க சமூக நீதி மறு மறுக்கப்படுகிறது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்கிறோம். அது நீதியரசர் சொல்ற போது கூட சொல்லியிருப்பார், ஜான் சத்யன், திரு நீலகண்டன் போன்றவர்களை வந்து கொலிஜியம் வந்து பரிந்துரைத்தும் கூட, இங்க இருக்கிறவங்க பரிந்துரைத்தும் கூட கொலிஜியம் ஏற்றுக்கொள்ளாத நிலைமையில இன்னைக்கு வரலும் இரண்டு ஆண்டுகளாக நீதிபதியா ஆக முடியாம இருக்காங்க. அதுல வந்து இன்னுமே நீதிபதி பரந்தாமன் சொல்ற போது சொல்லியிருப்பாரு, அவர் சத்தியன்னு பேர் இருந்திருந்தா கூட போயிருப்பாரு, முன்னாடி ஜான் இருக்கிறதுனாலதான் போக முடியாம இருக்குது.
ம் ம்
நீலகண்டன் பாத்தீங்கன்னாக்கா திமுக அப்படிங்கிறதுனால அவர்னால கொண்டுட்டு வர மாட்டேங்கிறாங்க. இப்படிங்கிறதுதான் உங்களுக்கு வந்து எல்லாமே இருக்கு. ஆகவே இது ஒழிக்கப்படணும், சமூக நீதி நீதித்துறையிலையும் வரணும். இன்றைக்கு வந்து மக்கள் நான்கு தூண்கள்ல, இந்தியாவுடைய நான்கு தூண்கள்ல நீதித்துறைகள் சாமானிய மக்கள் வந்து மதிக்கக்கூடியதும் எதிர்பார்த்து இருக்கக்கூடியதும் ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கும், ஒரு நல்ல நமக்கு சரியான தீர்ப்பு கிடைச்சிரும் அப்படின்னு நம்புறது நீதிமன்றத்தை தான்.
நீதிமன்றத்தில்.
அந்த நீதிமன்றத்திலேயே வந்து நாங்க கூட கேட்போம், இது உச்ச நீதிமன்றமா உச்சி குடுமி மன்றமான்னு சொல்லி கேள்வி கேட்போம். அது மாதிரி உச்சி குடுமி மன்றம் போட்டவங்க மட்டுமே அங்க வந்து அரியணையில உட்கார்ந்து இருக்கிற போது சாமானியனுக்கான நீதி மறுக்கப்படுவதாகத்தான் நான் கருதுகிறேன், என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
ம்
அது மட்டும் இல்லாம நீங்க பாத்தீங்கன்னாக்கா அவங்க இப்போ இங்க தமிழ்நாட்டுல கூட நீதியரசர் எல்லாம் சொன்னாங்க சொன்னாங்க பழைய முன்னாள் அமைச்சர்கள் மீது முடிந்து போன வழக்கு, முடிந்து போன வழக்குகளை வந்து மீண்டும் மீண்டும் தோண்டி எடுத்து மீண்டும் மீள் விசாரணைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
சோமோட்டாவா?
மீள் விசாரணைக்கு கொண்டு வந்து நடந்துட்டு இருக்கு. இது வடநாட்டுல நடக்குமானாக்கா நடக்காது.
ம்
வடநாட்டுல இதுவரை நடந்தது கிடையாது. அமித்ஷா மேல மீள் விசாரணை கொண்டு வரலாமா? அதுக்கு தயாரா? ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறாங்க?
ம்
அங்கதான் வந்து பூணூல் பேசுகிறது. இன்னும் சொல்ல போனால் நம்ம நாட்டிலேயே கூட நீங்க பாத்தீங்கன்னாக்கா பதினெட்டு பேர் கேரளால இருந்து போயிருக்கிறதா, நீதிபதிகளா போயிருக்கிறதா சொல்ற சொல்றாங்க. அந்த பதினெட்டு பேர்ல பாத்தீங்கன்னாக்கா அங்க பெரும்பாலான மக்கள் தொகையை கொண்ட ஈழவர் சமுதாயத்தை சேர்ந்தவர் ஒருத்தர் கூட போதும். பினராயி விஜயன் மாண்புமிகு முதலமைச்சர், கேரள முதலமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா ஈழவர் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். அவர் முதலமைச்சர் ஆகலாம், ஆனா நீதிபதி ஆக முடியும். ஒரு பழங்குடி பெண் இந்த நாட்டுல வந்து ஜனாதிபதியாக கூட ஆகலாம், ஆனா நீதிபதியா ஆக முடியல.
முடியல.
அங்க தடுக்கிறது எது?
ம்
அங்க தடுக்கிறது ஒரு சுரிய ரூல் வித்தியாசத்துலதான் எல்லாமே தடுக்கப்பட்டுட்டு இருக்கு. இன்னுமே இங்க சொன்னீங்கன்னாக்கா நிறைய சாதிகள் ஆஹ் நீதிபதியா போக முடியாமே தவிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
உயர் நீதிமன்றத்திலேயோ உச்ச நீதிமன்றத்திலேயோ நீதிபதியா போகல. பிரமலை கள்ளர்னு சொல்லுவாங்க, அவங்க போகல. ஆஹ் வன்னியர்னு சொல்றாங்கல்ல, வன்னியர் வன்னியர் படையாட்சின்னு சொல்லக்கூடிய அந்த ஜாதியை சேர்ந்த ஒருவர் கூட இதுவரையில் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக தலைமை நீதிபதியாக வந்ததே கிடையாது.
ம்.
வன்னியர்களுக்காக குரல் கொடுப்பேன் என்று சொல்லக்கூடிய ராமதாசும் அன்பு அன்புமணி ராமதாசும் இன்னைக்கு வரையிலும் இது பற்றி வாய் திறந்ததா சொல்லி வரலாறே கிடையாது. அவங்க வாய் திறந்ததா எனக்கு தெரிய தகவலே இல்லை. இங்க வந்து அவங்க என்ன பண்றாங்க, சாதி சாதி வாரி கணக்கெடுப்பேடு இங்க எடுக்கக்கூடிய வேலை இல்லை, அது வந்து மத்திய அரசு செய்யக்கூடிய வேலைன்னு தெரிஞ்சுமே இவங்க இங்க எடுக்க சொல்லி இதுக்கான போராட்டத்தை பண்ணணும், தமிழ்நாடு சுடுகாடு ஆகணும் அப்படின்னு கோஷமெல்லாம் போடுவாங்களே ஒழிய,
ம். ஒருங்கிணைந்த கூட்டமைப்பு உருவாக்கி இருக்காங்க.
ஆமா, பெற வேண்டிய உரிமையை பெறுவதற்கு அவர்கள் தயாராகவே இல்லை. அவங்க வந்து வன்னிய மக்களை ஏமாத்துறதுக்கான வேலையை தான் செஞ்சிட்டு இருக்காங்கிறது என்னுடைய கருத்து.
சரி.
அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இதுல நம்ம கேட்கறதே அதான். நான் நம்ம கேட்கறது மட்டுமல்ல, பெரும்பாலான சமூக நீதி கோரக்கூடிய அனைத்து சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு சமூக நீதியை கோரக்கூடிய சமூக இலக்க இயக்கங்கள், அரசியல் இயக்கங்கள் எல்லாமே சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சமூக நீதி தேவைப்பட வேண்டும் என்று சொன்னால் விட்டு போன சாதியெல்லாம் இப்ப பாத்தீங்கன்னாக்கா, இப்ப நான் சொன்னல பிரமலை கள்ளர், வன்னியர், இவங்களெல்லாம் வந்து அவங்க ஆர்எஸ்எஸ்ஆவே இருந்து தொலைட்டோம், அதை பத்தி கூட நமக்கு பிரச்சனை இல்லை. எஸ்சி ஆர்எஸ்எஸ்ஆவே இருக்கட்டும், கொண்டு போய் போடு. சமூக நீதி தான் எங்களுக்கு தேவை. அவங்களுடைய அரசியல் பின்புலம் கூட அவங்களுடைய அரசியல் பின்புலம் கூட நம்ம கேட்கல, அதை பார்க்க கூட நம்ம விரும்பல. இந்த சமூக நீதி கண்ணோட்டம் இங்கே நிறைவேற வேண்டும் என்பதுதான் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய நோக்கம்.
ம் ம். சரி சரி. இப்போ இப்ப கூட ஒரு தற்சமயமா அயோத்தி கோயிலுக்கு தீர்ப்பு வழங்கின ஒரு நீதியரசரை வந்துட்டு இப்ப ஓய்வு பெற்றுட்டாங்க. உடனே வந்து கவர்னரா போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய நீதியரசர்களை கவர்னரா உடனே அப்ப அப்பாயிண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல நீங்க நீதிபதிகள் பாத்தீங்கன்னாக்கா ஓப்பன் நீதிமன்றத்துல நீதி சொல்லுவதற்கு முன்னாடி அவங்க வந்து தீர்ப்பு சொல்றதுக்கு முன்னாடியே சில கருத்துக்கள் எல்லாம் சொல்லுவாங்க. ஆஹ் இப்படி இருந்திருக்கலாமோ, இப்படி பண்ணிருக்கலாமோன்னு சொல்லிட்டு அதை வந்து ஆஃப் the ரெக்கார்டுங்கிற மாதிரி கருத்துக்களை சொல்லுவாங்க. அந்த கருத்துக்கள் வெளியிலயும் வந்துடும், பத்திரிகையில ஊடகத்தில வெளியில வந்துடும். அந்த கருத்துக்கள்லாம் சொல்றாங்க, நமக்கு ஆதரவா இருக்குமோ தீர்ப்பு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம்னாக்கா, இந்த கருத்துக்களை அவங்க எதுக்காக சொல்றாங்கிறது தீர்ப்பு வர்ற போதுதான் அவங்க மேல நமக்கு சந்தேகம்.
ம் ம்
ஒருவேளை ஆளுநர் பதவியை மனசுல வச்சுக்கிட்டு நான் பார் கருத்து சொல்லிட்டேன், இந்த கருத்தை ஒட்டி தீர்ப்பு சொல்லிடுவேன் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஏதாவது ஒரு அஜெண்டா பின்பற்றுறாங்களோ என்னமோன்னு தெரியல. பெரும்பாலான நீதிபதிகள் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது ஆளுநர் பதவி கிடைக்காதான்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வந்து மனு போடுற வேலையை தான் சரியா செஞ்சுட்டு இருக்காங்களே ஒழிய வேற எதுவும் செய்யற மாதிரி எனக்கு தெரியும்.
தீர்ப்பு நியாயமானதாக இல்லை. அரசாங்கத்துக்கு சாதகமா தீர்ப்பு கொடுத்தாக்கா அவங்களுக்கு ஆளுநர் பதவி கிடைக்கும்.
அரசாங்கத்துக்கு சாதகமா தீர்ப்பு கொடுப்பதற்காக தான் அந்த கொலிஜியுமே அவங்க வச்சிருக்காங்க. அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய அவங்க சிந்தனையுடைய ஆளுக தான் அவங்க நீதிபதியாக உட்கார முடியும். அவங்ககிட்ட என்ன செய்ய என்ன நம்ம எதிர்பார்க்க முடியும்? அவங்ககிட்ட ஒண்ணும் எதிர்பார்க்க முடியாது. அதுல தந்தை பெரியார் இன்னும் அழகா சொல்லுவார், அப்படியே நீதியை மாத்தி கொடுத்துட்டாங்கன்னா கூட பிறப்பில் குறை இருந்தால் ஒழிய வேம்பு இனிக்காது, பா புளி புல்லை தின்னாது, பசுமாடு மாமிசம் சுவைக்காதுன்னு சொல்லுவார்.
ஆமா,
அந்த மாதிரி அவங்க அந்த மாதிரி ஏதாவது தீர்ப்பு கொடுத்துட்டாங்கனாக்கா நம்ம இந்த மாதிரி பெரியாருடைய கண்ணோட்டத்துல பார்த்து ஆச்சரியப்படத்தான் வேணுமே ஒழிய அந்த மாதிரி தீர்ப்பு வந்ததா எனக்கு தெரியல.
என்ன காரணத்துக்காக அவங்க இப்படி கொடுத்துருப்பாங்க அப்படிதான் நம்ம வந்து யோசிக்க வேண்டியதா இருக்கும்.
ஆமா
அதுக்குதான் பின்புலம் இருக்கும்.
ஆமா,
சரிங்க தோழர். இப்போ வந்துட்டு மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் நான் உங்களுக்கு வந்துட்டு நிதி தருவேன் என்று சொல்லி ஏறக்குறைய பிளாக்மெயில் தான் பண்றாங்க. நான் வந்து ஒன்றிய அரசாங்கம், ஆஹ் மத்திய அமைச்சர் வந்துட்டு இவரு தர்மேந்திர பிரதான் சொல்றாரு.
அது என்னன்னு தெரியலங்க.
அது
அந்த மத்திய அமைச்சர்கள் பேசுற போது பார்த்திருக்கீங்களா, அவங்களுடைய உடல் மொழியும் அந்த ஆணவமான அந்த இருமாப்போட ஆஹ் நான் தான் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் செய்யறத நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நிர்மலாவாகட்டும், ஆஹ் இப்ப தர்மேந்திர பிரதானை பாக்குற போது அதுதான் நமக்கு தோணுச்சு, என்ன ஒரு ஆக்ரோஷம், என்ன ஒரு கோபம், நான் தர முடியாது அப்படின்னு அவங்க அப்பா வீட்டு பணத்தையா கேட்கிறோம். சரி, மும்மொழி கொள்கையை சரி ஒத்துக்கிறோம். இங்க மத்திய அரசு நடத்தக்கூடிய பள்ளிகள் இருக்கு, கேந்திரா வித்யா பவன் சொல்லி, அதுல வந்து ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் ஒவ்வொரு வருடம் பத்து சீட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை வந்து இந்த அரசு நிறுத்திடுச்சு. அந்த பத்து சீட்டு கொடுக்குறாங்கிற போது ஒரு குடும்பத்துல வறுமையா இருக்கிறவன், இதா இருக்கிறவன் அங்க போய் வறுமை சூழல்ல ரொம்ப பின்தங்கிய நிலையில இருக்கக்கூடியவங்க வந்து எம்பியுடைய ரெக்கா இதை வாங்கி ஒரு லெட்டரை வாங்கி கொடுத்தாங்கனாக்கா அந்த பள்ளியில இலவசமாவே படிக்கலாம்.
ஆ
அந்த மாதிரி இருந்தது. அது எப்படிடா இலவசமா படிக்க விடலாம்? நம்ம படிப்பத்தை நம்ம முதல்ல தடை பண்ணணும், அவங்க நோக்கமே.
ஆமா.
அதை கட் பண்ணிட்டாங்க.
ம்
அந்த கேந்திர வித்யாலயா இருக்கு பாத்தீங்களா, அதுல எங்கேயாவது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கேந்திர வித்யாலயங்கள்ல தமிழ் சொல்லிக் கொடுக்குறீங்களா? இதுல வேற பெருமை அவங்க சொல்றாங்க, தாய்மொழிக்கு உகந்ததுதான் தேசிய புதிய கல்விக் கொள்கை, தாய்மொழியை பயிற்றுவிக்க முதல்ல உன்னோட பள்ளிக்கூடத்துல கொண்டு வாடா, அப்புறம் எங்களுக்கு பேசிக்கலாம்.
ம்
அதுதான் நாங்க கேட்கறோம். இன்னும் சொல்ல போனா அறிஞர் அண்ணா சொன்னாரு, இவங்க இன்னும் பெரு இன்னைக்கு நம்ம மட்டும்தான் இருக்கிறோம்னு நினைக்காதீங்க. எல்லா நாடுகள்லயுமே எல்லா மாநிலத்திலயுமே வந்து இந்தியை ஏத்துக்கிட்டு தான் இருக்காங்க. மகாராஷ்டிரால கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வர ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு பேஜ்பூரிங்கிற ஒரு மொழியே இருக்குதா இல்லையாங்கிறது தெரியல.
ம்.
நிறைய மொழிகள் காணாமையே போயிட்டு இருக்கு.
மகாராஷ்டிராவில மகாராஷ்டிரா பேசுறதே இல்லை, ஹிந்தி தான் அங்க பேசுறாங்க.
ஆமா, ஹிந்தி தான் பேசுறாங்க, ஹிந்தி தான் பேசுறாங்க.
காரணம் காரணம் ஆமா, இங்க இருக்கிற எதிர்ப்பா
அவன் மண்ணின் மைந்தர் மண்ணின் மைந்தர்னு சொல்லிட்டு அவன் யாரை பாக்குறது, யாருக்கு மகாராஷ்டிரா தெரியுதுங்கிறதே அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. நீ அங்க போய் சொல்ல பார்ப்போம், மூணு மொழி வச்சுக்கலாம்னு சொல்லி அங்க போய் சொல்லணினாக்கா பரவாயில்ல. இங்க இன்னும் சொல்ல
அவங்க ஏத்துக்கிட்டாங்க, மற்ற மாநிலம் எல்லாமே ஏத்துக்குச்சுன்னு தானே சொல்றாங்க, தமிழ்நாடு மட்டும்தானே எதிர்க்கிறாங்கன்றது.
மற்ற மாநிலம் ஏத்துக்குதுனாக்கா அவங்க வேற வழியில ஏத்துக்கிறாங்க, வேற வழியே இல்லை. அங்க வந்து இந்தி பரவலாக்கப்பட்டுருச்சு. இங்க வந்து பேரறிஞர் அண்ணாவும் தந்தை பெரியாரு இப்பெல்லாம் இருந்ததுனால வந்து இங்க இந்தி மொழி வந்து அடியோடு வந்து வர வரம்பு வர்றதுக்கு எல்லாம் பண்ணிட்டோம்.
ம்
திணிக்கப்பட கூடாது. அவன் இந்தி படிக்கிறவன் இருக்கான், அவன் சொல்றான் இன்னும் மந்திரியுடைய பள்ளிகள், மந்திரியுடைய குழந்தைகள், மந்திரி வைத்திருக்கக்கூடிய பள்ளிகள் இதுல எல்லாம் வந்து ஹிந்தி கத்துக் கொடுக்குறது. அது சிபிஎஸ்சி, அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூலு, அதுல அப்புறம் ஹிந்தி கத்துக் கொடுக்க தான் செய்யறான்.
ம்
அது வேண்டாம்னு சொல்ல முடியாது. அது ஒரு ரெண்டு மூணு ஆப்ஷன் கொடுக்குறானுங்க, அதுல ஒரு ஆப்ஷன் ஹிந்தி கத்துக் கொடுக்க. நீ விருப்ப நீ யார் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிக்க சொல்றா, நீ அரசு பள்ளியில படி. சரி, த தமிழ்ல படிச்ச பையன் எந்த எவன் வீணா போயிட்டான்? தமிழ் வழி கல்வியில படிச்சவன், இருமொழி கல்வியில படிச்சவன் எவன் வீணா போயிட்டான்? இன்னைக்கு இஸ்ரோல இருக்கக்கூடிய அத்தனை விஞ்ஞானிகளுமே வந்து ஆஹ் தமிழ் மொழி கல்வியில தாய்மொழி கல்வியில படிச்சவங்க தானே. ஆங்கிலம் வந்து இந்திய யாருக்குமே தெரியாத, இந்தி எனக்கு தெரியாதுன்னு சொல்லி பெருமிதத்தோட போறாங்களே. ஆங்கிலம் தெரியுமா? நம்ம ஆளுக்கு ஆங்கிலம் தெரியாம பட்ட பாரு தெரியுமா? அவருக்கு குஜராத்தும் ஒழுங்கா தெரியாது, ஹிந்தியும் ஒழுங்கா தெரியாது, ஆங்கிலமும் தெரியாது, ஆங்கிலம் சுத்தமா தெரியாது. நம்ம பிரதமர் வெளிநாடு போய் அமெரிக்காவில ட்ரம்புக்கு முன்னாடி எவ்வளவு அவமானப்பட்டார்.
ம்.
அதனாலதான் ஆங்கிலம் படின்னு சொல்றோம்.
சரிங்க தோழர். இப்போ தமிழிசை நீங்க சொன்னீங்க கேந்திர வித்யாலயா பள்ளியில முதல்ல தமிழ தமிழ் கற்பிக்கப்படுதான்னு சொல்லி கேட்டீங்க. தமிழிசையும் அதே தான் கேட்டாங்க. நீங்க நடத்துற பிரைவேட் பள்ளிகள்ல, திமுக நடத்துற பள்ளிகள்லாம் ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்க. ஏன் நீங்க சொல்லி கொடுத்துட்டு ஏன் அரசு கல்லூரியில அரசு பள்ளிகள்ல வேண்டாம்னு சொல்றீங்கன்னு கேட்கறேன். அதுக்கு காரணம்.
ஸோ பள்ளிகள் உங்களுக்கு நிறைய வகையில இருக்கு. உங்க சமச்சீர் கல்வி, மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்சி இந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு ப கல்வித்துறை, ப பள்ளி கல்வித்துறை இப்படியெல்லாம் இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்க அவங்க வச்சிருக்கிறது முதல்ல மெட்ரிகுலேஷனாக வச்சிருந்ததெல்லாம் வந்து காலப்போக்கில் வந்து சிபிஎஸ்சியா மாத்திட்டாங்க. சிபிஎஸ்சி யாரோட இது? அது மத்திய அரசு அவன் வச்சிருக்கான், அதுல போய் படிக்கிறாங்க.
ம்.
இப்ப இன்னும் சொல்ல போனா போனவங்க எல்லாம் எனக்கு தெரியும். நான் வந்து கல்வி அறக்கட்டளை வச்சிருக்கிறதுனால எனக்கு இந்த மாணவர்களுடைய இதெல்லாம் புரியும், தெரியும். கல்லூரியில சேர்ற விவகாரமா எங்கிட்ட பேசுறவங்க எல்லாம் கூட செஞ்சு சொல்லுவாங்க, பேசாம இவ்வளவு கடனை வாங்கி உடனே வாங்கி சிபிஎஸ்சிலையும் மெட்ரிகுலேஷன்லையும் படிக்க வச்சோம்.
ம்.
முதல்ல இருந்தே வந்து ஆறாவதுல இருந்து நம்ம வந்து அரசு பள்ளியில படிக்க வச்சிருந்தா என் பையன் வாங்கின மார்க்குக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ்ல இலவசமா கிடைச்சிருக்குமே அப்படின்னு சொல்லி இப்ப வேதனைப்படுறாங்க.
கிடைச்சிருக்கோம்.
இப்போ படிப்படியா சிபிஎஸ்சி பள்ளிகள்லையும் ஆஹ் மெட்ரிகுலேஷன் பள்ளிகள்ல மெட்ரிகுலேஷன் பள்ளியே இல்லைங்கிற அளவு ஆகி போச்சு.
ம்.
உங்களுக்கு எப்போ சிபிஎஸ்சி வந்ததோ மெட்ரிகுலேஷன் பள்ளிங்கிறது இப்போ கிட்டத்தட்ட மூடுற நிலைமையில வந்துட்டாங்க.
ஆமா.
சிபிஎஸ்சி பள்ளியில அது வந்து இந்த அமிர்தானந்தமயி இவங்கெல்லாம் இருக்கிறவங்க அந்த பள்ளிக்கூடம் அமிர்தா ஸ்கூலு ஒவ்வொரு அவங்க எல்லா ஊர்லயும் வச்சிடுறாங்க. எல்லா மாவட்ட தலைநகர்களையும் கொண்டுட்டு போய் ஒரு பள்ளிக்கூடத்தை வச்சிடுறாங்க. அந்த மாதிரி பள்ளிக்கூடம் மட்டும்தான் இயங்குதே ஒழிய வேற எதுவும் இயங்குற மாதிரி தெரியல. மந்திரிகள் வைத்திருக்கிற பள்ளிக்கூடம் பாத்தீங்கன்னாக்கா சிபிஎஸ்சி பள்ளி, அதுல வந்து யார் வேணாலும் படிக்கலாம், என்ன வேணாலும் படிக்கலாம். உங்களை ஹிந்தி கத்துக்க கூடாதுன்னு நாங்க சொல்லி கத்துக்குங்க. தனியா இப்ப ஹிந்தி சபான்னு சொல்லிட்டு இருக்கு, அதுல போய் கத்துக்கலாம். என்ன மொழி வேணாலும் கத்துக்கலாம், எந்த மொழி வேணாலும் கத்துக்கிறதுக்கு உரிமை இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஜெர்மன் கத்துக்கிறாங்க இங்க இருக்கிறவன் ஜெர்மன் கத்துக்கிட்டு ஜெர்மன் போயிடுறான். அவன் ஆங்கிலம் கூட அதிகமா பேச்சு மொழியா வச்சுக்கிட்டு இப்ப ஜெர்மன் முக்கியமான மொழியா கத்துக்கிட்டு அவன் அங்க போயிடுறான்.
அதெல்லாம் வசதியான பிள்ளைங்களுக்கு தானே, ஏழை பிள்ளைங்களுக்கு அந்த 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 வசதி வேணும் இல்லைன்னு சொல்லி கேக்குறாங்க.
பணத்தை கொடு, பணத்தை கொடுத்தாக்க நாங்க பள்ளிக்கூடம் ஆரம்பிப்போம்ல, ஜெர்மன் கத்துக் கொடுக்குற மாதிரி ஆரம்பிப்போம்.
ம்.
இந்திக்கு பிரச்சார சபா இருக்கு, அதுக்கு தேவையில்லை, அது யாரும் போறதும் இல்லை. உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்தி பிர இந்தி பிரச்சார சபாக்கு அப்படி பாத்தீங்கன்னாக்கா பரீட்சை எழுதுவதற்கு வந்து லட்சக்கணக்கில போகணும்.
ம்.
இந்திக்கு படிச்சவனுக்கு வேலை கிடைக்குது அப்படின்னாக்கா, இந்தி படிச்சவனுக்கு வேலை கிடைக்குதுனாக்கா பானிபூரி விற்கிறவன் நம்ம ஊருக்கு வர்றான், அவன் எதுனால வர்றான்? அவன் இப்ப அங்கேயே பானிபூரி போடலாம், அல்லது அங்கேயே வேலை கிடைக்க உண்மையா இருந்தா அங்கேயே செய்யலாம்ல. இங்க வந்து எல்லா வேலைகள்லையும் ஹிந்திக்காரன் தான், ஹிந்தி தெரிஞ்சவன் தான். பீகாரி, உத்தரப்பிரதேசக்காரன், டெல்லி, எங்க இருந்து வேணாலும் எல்லா ஊர்ல இருந்து எல்லா மாநிலத்தில இருந்து இங்க வர்றாங்க. எல்லா மாநிலத்தில இருந்து வர்றவங்க அத்தனை பேருமே யார் பீகாரி பேசுறது இல்லை, ஹிந்தி தான் பேசுறது.
ஹிந்தி தான் பேசணும்.
அவனுடைய தாய்மொழி பேசுறது இல்லை. அவன் ஹிந்தியை வந்து அடிஷனலா கத்துக்கிட்டு ஹிந்தியை அவங்க கத்துக்கிட்ட அந்த ஹிந்தி மொழியில பேசிதான் இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். நம்ம தான் இங்க வேலை கொடுக்குறோம்.
மொழி அழிப்பு நடந்துட்டு இருக்கு.
என்ன
மொழி அழிப்பு நடந்துட்டு இருக்கு.
இது மொழி அழிப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. தமிழ் மொழி வந்து அழிக்கிறது ஹிந்தி வந்ததுனால, ஹிந்தி பேசுறவன் வர்றதுனால அழி அழியுதுங்கிறத நம்ம ஏத்துக்க முடியாது.
இல்ல இல்ல, அவனுங்க அவனுங்க தாய்மொழி பேசாம ஹிந்தி மொழி பேசுறாங்க.
அவங்களது வந்து ஏற்கனவே மொழி அழிஞ்சிருச்சு, நம்ம அதனால ஹிந்தி விட மாட்டேங்கிறோம்.
ஆஹ்
இன்னும் ஒரு உங்களுக்கு பிரின்ஸ் ராஜேந்திர பாபு தெளிவா சொன்னாரு, அவங்களுடைய நோக்கம் இந்தி மொழி மட்டும் கிடையாது. இந்தி மொழி வந்து பெரும்பாலான மக்கள் பேசக்கூடிய மொழின்னு சொல்றதெல்லாம் வந்து அது சும்மா. அவங்களுடைய நோக்கம், ஆர் எஸ் எஸ் உடைய நோக்கமே வந்து இந்தியை கொண்டுட்டு வந்துட்டு பின்னாடி சமஸ்கிருதத்தை கொண்டு வர்றதுதான் அவங்களுடைய நோக்கம். ஆர் எஸ் எஸ் வந்து நூறாண்டு திட்டம் தான். உங்களுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பாதி திட்டம்லாம் கிடையாது. நூறாண்டு காலம் ஆனது ஆனதுக்கு அப்புறம் தான் இல்லை பிஜேபி வந்து முழு ஆர் எஸ் எஸ் சிந்தனையோட உட்காந்துருக்கான்.
அது உட்கார்ற காரணம் என்ன? நூறாண்டு கால திட்டம். நம்ம அந்த நூறாண்டு கால திட்டமெல்லாம் வகுக்கல. அப்பப்போ வர்ற பிரச்சனையை அப்பப்பவே எதிர்த்து மோதி மிதித்து விடு பாப்பான்னு மோதி மிதிச்சிடுறோம். அதனால செஞ்சிடறோம்.
ம்.
ஆனா வந்து இவங்க வந்து இதுதான் போயிட்டு இருக்கு உங்களுக்கு.
நம்மளால அவங்களுக்கு பிரச்சனை இல்லையா, அவங்களால தான் நமக்கு பிரச்சனை.
ஆமா, அவங்களாலதான் நமக்கு பிரச்சனை. நம்ம பிள்ளைங்க ஜெர்மன் ஜெர்மன் படிக்கல, அது படிக்கல, இது படிக்கலைனாக்கா நீ கேந்திரிய வித்யா பவன்ல வையி, நீ தமிழை முதல்ல கொண்டுட்டு வா, தாய்மொழியில தான் நீ சொல்லிட்ட, நீ தாய்மொழியை ஊக்குவிக்கக்கூடிய தேசிய கல்விக் கொள்கைங்கிற கேந்திர வித்யா பவன்ல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கேந்திர வித்யா பவன்ல ஏன்டா தாய்மொழி இல்லைன்னு கேள்வி கேட்டா பதிலே அவனும் சொல்ல மாட்டேங்கிறானே.
ம்.
யோக்கியமான பதில் சொல்லணும்ல. நீயே நீ தாய்மொழியில தானே வளர்க்குற, இங்க இருக்கிற என் பிள்ளை தானே படிக்குது, இங்க இருக்கிற மார்வாடி பிள்ளைங்க போய் படிக்கல இல்ல, எங்க குழந்தைங்க தானே படிக்குது. எங்க குழந்தைய படிக்கிற பள்ளிக்கூடத்துல நீ எப்படி நீ வந்து எங்க மொழியை வைக்காம விடுற நீ? அதாவது மறைந்த எம்பி கணேசமூர்த்தி மதிமுக பொருளாளர் அவர்தான் சொல்லுவாரு, ஏப்பா அங்கதான் ஹிந்தி தான் சொல்லி தர்றான், வேற மொழி தான் சொல்லி தர்றான், அங்க எதுக்கு போய் போய் படிக்கிறேன்னு விரும்புறீங்க நீங்க அப்படின்னு பாரு.
ஆமா, நியாயமான கேள்வி தானே, எதுக்காக அங்க போகணும்?
எதுக்காக அங்க போறேன்னு கேட்கிற போது வறுமையில இருக்காங்க பாவம், இல இலவசமா கிடைச்சிடும் அவனுக்கு கல்வி, அதுக்காக போறான் அப்படின்னு சொல்லி இப்ப அவர் நிறைய பேர்த்த சேர்த்து விட்டாருங்க. அப்புறம் கடைசியில அதையும் தொலைச்சிட்டாங்க. எந்த எம்பிக்கு இருந்தா தானே நீ பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுக்கு சேர்த்து விடுவ, வசதி இல்லாதவனா வசதி இல்லாதவன் வசதி இல்லாதவனாவே இருக்கட்டும், இல்லைன்னா நம்மால் சொல்ற மாதிரி மாடு மேய்க்கிறதுக்கு ஆடு மேய்ச்சி அதை ஒரு தேசிய தொழிலாக்கிட்டோம்.
ம். சரிங்க தோழர், நம்ம கூட இந்திய குறித்தும் இந்த தேசிய கல்வி குறித்தும் நீதியரசர் நியமனம் குறித்தும் பல்வேறு கருத்துக்களை வந்து மிகவும் தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி தோழர். மீண்டும் ஒரு சந்திப்போம்.
நன்றி நன்றி.
மகிழ்ச்சி.